நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்ட பக்கிங்ஹாம் கால்வாய்
உலகத்திலேயே longest canal Buckingham Canal, which is man made canal.
அழிவின் விளிம்பில் எஞ்சியிருக்கும் சென்னையின் ஆதாரங்கள்.
Mann Pesum Sarithiram.
Chennai தமிழகத்தின் தலைநகராகவும் இந்தியாவில் நான்கு பெரிய நகரங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஆட்சிப்படுத்துவதற்கு அடித்தளமிட்ட பூகோளமே சென்னைதான் என்று சொல்லப்படுவதுண்டு. அத்தகைய சென்னையின் வரலாறு பற்றி பல்வேறு பின்னணிகள் பேசப்படுகின்றன. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னை நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில்தான் சென்னையில் அழிவின் விளிம்பில் இருக்கும் ஒரு கால்வாய் பற்றிய தகவல்கள் பல ஆச்சரியமான பதிவுகளை உள்ளடக்கி இருக்கின்றன. அதன் பெயர் பக்கிங்ஹாம் கால்வாய். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் முன்பாக இருக்கும் நீர்நிலை பக்கிங்ஹாம் கால்வாயின் மிச்சம் என்பதாகவும், மதராசப்பட்டினம் என்கிற தமிழ் திரைப்படத்தில் கால்வாயில் படகு போக்குவரத்து நடப்பது போன்ற காட்சியைப் போல உண்மையில் இங்கு படகு போக்குவரத்து நடந்தது என்றும் சொல்லப்படுகிறது. மதராசப்பட்டினம் என்கிற நூலின் ஆசிரியர் திரு நரசையா உள்ளிட்ட ஆய்வாளர்கள் இதை பற்றி பல ஆதாரங்கள் அடிப்படையில் பேசுகிறார்கள். பக்கிங்ஹாம் கால்வாய் சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நீட்டிக்கப்பட்டது என்றாலும் இது ஒரே காலகட்டத்தில் நடக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு காலகட்டங்களில் நீர்வழி போக்குவரத்துக்காக இந்த கால்வாய் விரிவுபடுத்தப்பட்டது.
காக்கிநாடா வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. காக்கிநாடா வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணது நார்த்தில், சவுத்தில் மகாபலிபுரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இது ஒரே நாளில் நடக்கலை. இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப். இது வந்து ஒரு எவல்யூஷன் மாதிரி க்ரோத். இது it is not like ஒன்றே காலையில் ஒரு மந்திரக்கோலை வச்சு இப்படி சொன்னோன்னு ஒரு கெனால் உண்டார் மாதிரி இல்லை. வருஷக்கணக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி போய்
ஆரம்பத்தில் எண்ணூரிலிருந்து அடையாறு வரை இந்த கால்வாய் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கால்வாய் உருவான வரலாறு ஆயிரத்து எண்ணூற்று எண்பதுகளிலிருந்து துவங்கினாலும் எப்படி ஒரு கால்வாயை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆங்கிலேயர் மத்தியில் ஆயிரத்து எழுநூற்று எண்பது காலகட்டங்களிலேயே உதித்ததாக தகவல்கள் கிடைக்கின்றன.
கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பிரிட்டிஷர்ஸ் எந்த இடத்துலையும் ஆங்கிலேயர் ஆட்சி வந்துகிட்டு இருந்தது. அந்த டயத்தில் அவங்க கப்பலுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்தார். அவர் பேர் பேசில் கோக்ரேன். இவர் வெறும் வியாபாரி. அவர் சப்ப கப்பலுக்கு சப்ளை கொடுக்கறதுக்கு அவர் என்ன பண்ணார்னா, இங்கேருந்து சாமானை கொண்டு போகிறதுக்கு ரோடு வழியாக போனப்பெல்லாம் புல்லக் கார்ட்டு தானே, காளை மாடு வண்டி அதெல்லாம் ரொம்ப லேட்டாகுது, சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார்னா, அப்போ இருந்த அந்த எழுமூர் நரி போயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதே கொஞ்சம் சீர்படுத்தி ஒரு கெனால் மாதிரி வெட்டினார் அவர். அதாவது இப்போ இருக்கிற ரஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து நார்த்தாக கொஞ்சம் தூரம் வெட்டினார், ஒரு மூணு நாலு மைல் வெட்டினார் முதல்ல, அவ்வளோதான். அப்போ அதுக்கு பேர் கோக்ரேன் கெனால்னு பேர் அதுக்கு.
ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறு முதல் சென்னையில் ஏற்பட்ட கடுமையான பஞ்சம் இந்த கால்வாயை உருவாக்க தூண்டியிருக்கிறது.
பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு பெத்த பெரிய பஞ்சம், நிறைய மனுஷங்க செத்து போயிட்டாங்க. அப்போ லார்ட் சாண்டோஸ் பக்கிங்ஹாம்னு ஒருத்தர் கவர்னராக இருந்தார். இவர் வந்து பார்த்தார், இப்போ உணவுக்கு பொருளுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, நிறைய இருக்குது, அரிசி கிரிசி எல்லாம் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் என்ன ஆறுது, அதை கொண்டு போகிறதுக்கு சரியான மார்க்கங்கள் இல்லை, சரியான டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லை, அதனால் பீப்புள் செத்து போகிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார்னா, இதை இதுக்கு வேலை உண்டு, முதல்ல மனுஷங்களுக்கு வேலை இருக்கணும், வேலை இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும், அதனால் ஒரு கெனால் வெட்டலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழேருந்து ஆரம்பித்து அந்த அந்த கொக்ரான் கெனாலை இந்த சென்ட் மேரிஸ் பிரிட்ஜுன்னு பேருக்கு ஒன்று, அந்த பிரிட்ஜிலேருந்து நார்த்து நோக்கி எடுத்துகிட்டு போனார் அவர். அது வெட்டி நீளமாக வெட்டினப்புறம் கீழேயும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணார். அவர் வெட்டினதுக்கு அப்புறம் தான் அதுக்கு பக்கிங்ஹாம் கெனால்னு பேர் வந்தது.
எண்ணூரிலிருந்து அடையாறு, பிறகு பழவேற்காடு வரை, அதன் பிறகு விழுப்புரம், அதன் பிறகு விஜயவாடா என்று நீண்டு கொண்டே போனது பக்கிங்ஹாம் கால்வாய். விறகு உள்ளிட்ட பொருட்களை படகில் எடுத்துச் செல்வதற்கு ஆரம்ப கட்டத்தில் இந்த கால்வாய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பிற்பாடு உப்பு உள்ளிட்ட மற்ற வணிகப் பொருட்களும் இந்த நீர்வழி பாதையாக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. இந்த பக்கிங்ஹாம் கால்வாய் தற்போது பல இடங்களில் இயற்கையாக தூர்ந்தும் பல இடங்களில் ஆக்கிரமிக்கப்பட்டும் அழிவின் விளிம்பில் ஆங்காங்கே எட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த கால்வாயின் அருமை சுனாமி காலத்தில்தான் பரவலானவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது.